இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தற்போதைய காலகட்டத்தில் அரசு அலுவலகத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம் வரும்போது நாம் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறோம், TNPSC எக்ஸாம்லாம் எழுதி நல்ல மார்க் எடுக்கிறோம். அப்படி இருந்தாலுமே நாம் வந்து கமிஷன் கொடுத்து சேர வேண்டிய ஒரு நிலை வரதானே செய்யுது. எப்படியானாலும் லஞ்சம் கேட்க தான் செய்கிறாங்க. லட்சக்கணக்கில் ஆனாலும் சரிதான், ஆயிரக்கணக்காக ஆனாலும் சரிதான். இது சம்பந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
நல்லது. அதாவது அவங்களுடைய கேள்வி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது. ஒரு பணிக்கு நாம சேருகிறோம், படித்த வேலைக்கு சேரக்கூடிய நேரத்தில் நாம் வந்து ஒரு கமிஷன் கொடுத்து பணம் கொடுத்து தான் சேர்ற மாதிரி இருக்கு. நம்முடைய நாட்டின் சிஸ்டம் அப்படி இருக்கு, புரியுதுங்களா? ஒரு தேர்தலில் ஒருத்தர் நேர்மையாக நிற்கன்னு நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. நாட்டை அப்படி மாற்றி வச்சுட்டான். நீங்களே பணம் கொடுக்காம நின்னாலும் ஓட்டு போடுறவங்க என்ன செய்வாங்க, பணம் கொடுக்கலாட்டி ஓட்டு போட மாட்டோன்னு வாயை திறந்து சொல்கிற காலகட்டத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில மார்க்க அடிப்படையில் சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு அரசு வேலைக்கு செல்லும் பொழுது அவர் வந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. லஞ்சம் கொடுக்குற மாதிரி வருது. இது எப்படி சாத்தியப்படுமா? அப்படி பார்த்தா லஞ்சம் கொடுக்குற தப்புன்னு சொன்னால் வேலைக்கே சேர முடியாது. இது எப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்ல கேள்விதான். அதாவதுங்க, இந்த கையூட்டு கொடுக்குற சூழ்நிலை இருக்கு பாருங்களேன், லஞ்சம். இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் வந்து ஒரே ஒரு லூப் லைன், ஒரு சின்ன சலுகை நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சூரா அல் பக்ராவில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், நீங்கள் மக்களுடைய பொருளாதாரத்தை உங்களுக்கு மத்தியில் தவறாக உண்ணாதீர்கள். வ துதுலு பிஹா இலல் ஹுக்காம், அதை நீதிபதிகளிடம் கொண்டு செலுத்தாதீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க சாப்பிடலாம், தப்பில்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், வலா துதுலு பிஹா இலல் ஹுக்காம், அதை நீதிபதிகள் இடத்துல கொண்டு செல்லாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுடைய உரிமைக்காக நீங்க ஒரு நபருக்கு பணம் கொடுக்கிறீர்கள் என்றால் அது தப்பு கிடையாது, நீங்க நல்லா பிரிச்சு வழங்கணும். எதுக்காக நம்ம பணம் கொடுக்க கூடாது? லிதஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ், மனிதர்களில் சிலருடைய பொருளாதாரத்தை சாப்பிடுவதற்காக. இப்ப எப்படி பணம் கொடுக்கிற தப்பு கூடாது என்று சொன்னால், நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க வந்து அவங்க சொன்ன கட் ஆஃபோட கம்மியா வாங்கிருக்கீங்க அப்படி வச்சுங்க. இன்னொருத்தர் வந்து கரெக்டான எலிஜிபிளா இருக்காரு, சட்டப்படி அவருக்கு தான் அந்த வேலை வந்து போய் சேரணும். நீங்க இடையில போய் பணம் கொடுத்து அவன் சும்மா வர்றான், நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா தர்றேன், அந்த வேலையை எனக்கு கொடுங்க இப்படி கேட்குறோம் பாருங்க, இது சரியா?
தவறு. இதுதான் லிதஅக்குலு ஃபரீக்கம் மின் அம்வாலின் நாஸ், மனிதர்களில் பொருளாதாரத்தை ஒரு பகுதியை உண்பது. அவங்க உழைப்பை நம்ம சுரண்டுற எக்ஸ்ப்ளாய் பண்றோம் பாருங்களேன், அது தப்பு. எது சரி? நீங்க உங்க வேலைக்கு போக போறீங்க, யாரையும் நீங்க என்ன செய்யல, ஓவர்டேக் பண்ணி போகல. உங்களுடைய வேலை, நீங்க படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வேலை தரணும். இதுக்கு ஒருத்தன் காசு கேட்குறான். இப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கு? பணம் கொடுக்கத்தான் வேண்டியிருக்கிறது. இது யாருடைய உடமையாவது நீங்க வந்து சுரண்டீங்களா? யாருக்காவது நீங்க அநியாயம் பண்ணீங்களா? இல்லை. இது மார்க்க அடிப்படையில கூடும் என்று சொல்வதை விட இது நிர்பந்தம், வேறு வழி கிடையாது. மார்க்கத்திலையும் கூடும், நிர்பந்தமும் கூட. இப்போ உதாரணத்துக்கு வைங்களேன், சின்ன சின்ன விஷயத்திலேயே நம்ம நாட்டில் இப்படி தான் இருக்கான். இது வந்து அரபு நாடு கிடையாது. ஒரு சிலிண்டர் தூக்கிட்டு வரான் வீட்டுக்கு, என்ன பண்ண வேண்டியிருக்கு சொல்லுங்க? சிலிண்டரை வச்சுட்டு போய் அப்படின்னா அடுத்த சிலிண்டரே வராது. சிலிண்டரை வச்சுட்டு என்ன செய்யணும்? அவனுக்கு ஒரு 50 ரூபா நீங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணணும், கட்டாய ஸ்பான்சர். அவ்வளோ ஏங்க, தெருவில் வீட்டில் இருக்கிற அந்த சாக்கடை ஆள்றதுக்கு ஒருத்தன் வர்றான், அவன் சும்மாவா எடுத்துகிட்டு போகிறான்? காசு கொடுங்கன்னு கேட்குறான், கொடுக்கலாட்டி வரமாட்டான். புரியுதா? ஒரு பெட்டியை தூக்கி இப்படி வச்சாலே 10 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்கன்னு கேட்குறான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வாழும் பொழுது நம்முடைய உரிமையை காப்பதற்காக நம்ம பொருளாதாரம் கொடுக்கிற மாதிரி சூழல் இருந்தால் வேறு யாருக்கும் இடையூறு தராமல் கொடுத்து கொள்வது வேறு வழி இல்லாவிட்டால் கூடும் தான். வீடு கட்டுறோம், அதுக்கு லைசன்ஸ் எடுக்கணும், காசு இல்லாமல் இன்னைக்கு நடக்குமா நம்ம நாட்டில்? சின்ன ஆள்ல இருந்து பெரிய ஆள் வரை எல்லாரும் கமிஷன் பார்ட்டியாக தான் என்ன செய்யறான், வளர்ந்து வந்துகிட்டு இருக்கான். அதுக்கு தான் அரசியலுக்கும் வர்றான், அரசு வேலைகளுக்கு அதான் பெரும்பாலும் வர்றாங்க. மார்க்க சிந்தனை உள்ள ஆட்கள் வேண்டுமானா என்ன செய்வோம், இது வேண்டாம், அடுத்தவங்களை எதுக்கு நம்ம வந்து சுரண்டி பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டாம்னு சொல்றோம். ஆனா பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்தவர்களுக்கு இடையூறாக நாம் எதையும் செய்யக்கூடாது. நம்முடைய உரிமையை காப்பதற்காக நாம் பொருளாதாரத்தை கொடுப்பது என்பது மார்க்க அடிப்படையில தப்பு கிடையாது என்பதை புரிஞ்சுக்குங்க. சில ஆட்கள் என்ன செய்வாங்க, ஒரு உச்சகட்டமாக இருந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது, பணம் வாங்காம வேலை கொடுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. கடைசி வரை இப்படி தான் இருக்கணும், அண்ணன் பிள்ளையாவே தான் இருந்து மௌத்தா போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விருப்பப்பட்டால் அவர்கள் இருந்து கொள்ளலாம், அது அவர்களுடைய விருப்பம். இல்லை நான் போறது எனக்கு நல்லதுதான், வேற வழி இல்லை என்று தோன்றினால் கொடுப்பது மார்க்க அடிப்படையில் தப்பு கிடையாது. கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அவர்களுடைய விருப்பம் தான், மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. அடுத்தவர்களுடைய உரிமையை நாம் சுரண்டினால் அது மார்க்க அடிப்படையில் குற்றம். இதுதான் அதுக்குள்ள வித்தியாசம். சரிங்க, அதான் சொல்றேன், அந்த சட்டம் தவறு, அப்படி நடப்பது தப்பு தான், அதை நான் மறுக்கவில்லை. நம்ம நாட்டினுடைய சிஸ்டம் எப்படி இருக்கு, யதார்த்தம் வேறு, நம்முடைய ஆசை வேறு. நம்ம ஆசை வந்து எல்லாரும் இஸ்லாமா நடக்கணும் தான் ஆசைப்படுறோம். நீ லஞ்சத்துக்கு மட்டும் இல்லை, சிகரெட்டுக்கும் அதுதான். எல்லாரும் குடிக்காம இருக்கணும் தானே நம்ம ஆசைப்படுறோம். ட்ரிங்க்ஸுக்கும் அதுதான், எல்லாம் ட்ரிங்க்ஸ் அடிக்டட் ஆகக்கூடாதுன்னு தான் ஆசைப்படுறோம். நடக்குமா? நடக்காது. இன்னைக்கு நீங்க ஒரு வேலைக்கு ஒரு ஆளை கூப்பிடுறீங்க, ஒரு சின்ன வேலைக்கு கூப்பிடுறீங்க, குடிப்பழக்கம் உள்ள ஆள் வந்து அந்த லோடு மேனா வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். நீ குடிக்கிற ஆளு, மார்க் அடிப்படையில் கூடாது போ அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, மனிதனை பொறுத்தவரை அதாவது சோசியலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் வந்து ஒரு சோசியல் அனிமல் தான், சமூக பிராணி. இன்டர்லிங்ஸோட தான் நம்ம வாழ முடியும். சிங்கம் புலி மாதிரி தனியாக காட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஒருவன் இன்னொருவனோடு அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் நல்லா நமக்கு வந்து வைத்திருக்கிறான். இப்படி நம்ம இன்னொருத்தரை எதிர்பார்த்து வாழக்கூடிய நேரத்துல நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, மார்க்கத்தில் தடுக்கப்படாத காரியங்களை தவறு என்று சொல்லக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையாது. முடியாதவர்களுக்கு கஷ்டம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் முடிந்தவர்கள் கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கலாம். நீங்க சொல்லக்கூடிய காரணம் உண்மைதான். இன்னைக்கும் நிறைய பினான்சியலா டிராபேக்கா உள்ளவங்க வந்து இது மாதிரியான ஒரு சுரண்டல்களுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியல. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், நிறைய டாக்டர்ஸ் சொல்ல போனா டாக்டருக்கு எலிஜிபிள், ஆப்ரேஷன் பண்ண சொன்னா கூட பண்ணுவாங்க. பணம் இல்லை, நீட் படிக்க முடியல, அல்லது பொருளாதாரம் இல்லை, மேற்கொண்டு அவங்களால ஃபர்தரா எஜுகேட்டடா ஆக முடியல. பாருங்க, சிக்கலை பாருங்க. இது நாட்டில் உள்ளதுதான். ஆனால் இருக்கிற அடிப்படையில் ஒருவன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அது தவறு என்று சொல்ல முடியாது. இல்லாதவர்களுக்கு அது அல்லாஹினுடைய நசீப், அல்லாஹினுடைய கலா கதிர். கொடுப்பது தவறா என்று கேட்டால் தவறு கிடையாது. அடுத்தவர்களை நாம வந்து சுரண்டி பிழைப்பது தான் தப்பு. சரிங்க, அடுத்துங்க. எப்படிங்க பணம் நம்ம வாங்கலாமான்னு கேக்குறீங்க. அப்படி வாங்கக்கூடாது, அதான் சொல்றேன். இப்ப நம்ம சொன்ன அந்த வசனம் தான் அதுக்கும் ஆதாரம். லிதகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ், மனிதர்களுடைய அந்த பொருளாதாரத்தை சாப்பிடுவதற்காக, பில் பாத்தில், தவறாக சாப்பிடுவதற்காக. சரியான அடிப்படையில் அடுத்தவங்க பொருளாதாரத்தை சாப்பிடலாம். இப்ப இந்த மொபைல் வந்து 5000 ரூபா ஒருத்தர் வாங்குறாரு, 5500 ரூபாய்க்கு விற்கிறாரு. 5000 ரூபாய் இவருடைய பணம், 500 ரூபாய் யாருடைய பணம்? அடுத்தவங்களுடைய பணம். இது ஹலால். அல்லாஹ் வந்து ஹலாலா சாப்பிடலான்னு சொல்லிட்டான். பாத்திலா சாப்பிடக்கூடாது. பாத்திலாக சாப்பிடுவது என்றால் தவறாக சாப்பிடுவது. தவறாக சாப்பிடுவதுனா என்ன? அவன் பணம் 5500 ரூபாய், 500 ரூபாய் அவன்ட காசை நீங்க எடுத்துக்கிறீங்க. 6000 ரூபாய் கொடுத்துருக்கான், இல்ல 5500 ரூபாய் தான் கொடுத்தீங்க, இப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் மீதமுள்ள 500 ரூபாய் அவருடைய பணம். இப்ப லஞ்சம் அதே மாதிரி தான். நம்ம வேலை செய்யறதுக்கு தான் அரசாங்கத்துல நமக்கு பணம் கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த பணத்தை நம்ம எடுத்து அதை வச்சுதான் ஜீவனம் பண்றோம், அதை வச்சுதான் சாப்பிடுறோம், இது சரி. ஆனால் அந்த பணத்தையும் பெற்றுக்கொண்டு அவனிடமும் கையூட்டு பெறுவதற்கு பாருங்களேன், அது கண்டிப்பா மார்க் அடிப்படையில் தப்பு தான். அது எங்கிருந்து வருதுன்னு சொன்னா நம்ம கொடுத்து சேர்றோம் பாருங்க, அதனால தானே வருகிறது. நான் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், அந்த 10 லட்ச ரூபாய் நான் எப்படி வசூல் பண்றது, உங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு முன்னாடி இருக்க ஆள்கிட்ட தான் என்ன செய்யறாங்க, கேட்கறாங்க. இதுலையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம சேர வேண்டும் என்பது வேற வழி கிடையாது. அதான் மீறி நீங்க அந்த பணத்தை கொடுத்து சேர்ந்தீங்கன்னா, கொடுத்தாலும் கூட நீங்கள் அதை பெறக்கூடாது. கொடுப்பது நம்ம யாரையும் ஏமாத்தல, நம்ம ஒருத்தருக்கு வந்து கொடுக்குறோம், அது நம்மளோட முடிஞ்சிரும். வாங்குவது இன்னொருத்தருடைய உழைப்பை நம்ம சுரண்டுறோம். புரியுதா? இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால உங்களுக்கு வேலை வேண்டும் என்று சொன்னால் கொடுக்கக்கூடிய நிர்பந்தம் இருந்தால் நீங்க கொடுத்தால் அது தவறு கிடையாது, அது யாரையும் சுரண்டவில்லை. ஆனா இதை காரணம் காட்டி இன்னொருத்தரை சுரண்டலாமா? சுரண்டக்கூடாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? சரிங்க.